Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு Medical Service Recruitment Board TNMRB மருத்துவர் பணியாளர் தேர்வு வாரியத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா regular basis. Place of posting எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 999 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் Nursing Assistant Grade 2 posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரிக்கு 308 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிசி கேண்டிடேட்டுக்கு 264 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. பிசி முஸ்லீம்க்கு 35 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரிக்கு 200 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி கம்யூனிட்டிக்கு 152 போஸ்டிங், எஸ்சி அருந்ததியினருக்கு 30 போஸ்டிங், எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 10 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக 10th முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் நர்சிங் அசிஸ்டன்ட் கோர்ஸ் முடித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நர்சிங் அசிஸ்டன்ட் கோர்ஸுங்கிறது கவர்மெண்ட் மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன் அல்லது ரெகக்னைஸ்டு இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, SC, ST, SCA, BC, BC Muslim, MBC, DNC கேட்டகரிக்கு மினிமம் 18லேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி ஓசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க 18லேருந்து 34 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா SC, ST, SCA, BC, BC Muslim, MBC, DNC கேட்டகரிக்கு மினிமம் 18 வயசு, மேக்ஸிமம் நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓசி கேட்டகரியை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 18லேருந்து 44 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக டிஸ்டிடியூட் விடோ, ஆதரவற்ற விதவையாக இருந்தாங்க அப்படின்னா SC, ST, SCA, BC, BC Muslim, MBC மற்றும் டிஎன்சி கேட்டகரியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க 18லேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே ஓசி கேட்டகரியில் இருந்தாங்களும் அவங்களுக்கு 18லேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. அதில் மெரிட் லிஸ்ட் செலக்ட் பண்ணுறாங்க. வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வச்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப SC, SCA, ST, destitute widow, physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது 300. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வச்சு 600 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தமிழ் வழி சான்றுங்கிறது வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஜாதி சான்றிதழ், ஃபோட்டோவோட உள்ள ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்ணி அதை வச்சு இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 8/2/2026. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.